vettaiyan தொடர்ந்து அப்படியே கூலிக்கு போயிட்டாரு. இடையில ரெஸ்ட் எடுத்தாரா இல்லையா? ஏன் இவ்ளோ ஸ்ட்ரெஸ்?
இல்லை இது இல்லை இதய நோய் வந்தாலே அதில் அவதிப்படுறவங்களுக்கு தான் தெரியும்.
இந்த அளவுக்கான விஷயம் என்ன? ம்.
அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள்.
முக்கியமான ரத்த நாளத்துல ஏன் வீக்கம் அப்படின்னா, ஓவர் ஸ்ட்ரெஸ், ரெஸ்ட் இல்லாத உடல் உழைப்பு.
ஏன்னா ரெண்டு விஷயம் தானே பார்க்கணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பணி அழுத்தம், தொடர்ச்சியாக ரெஸ்ட்டே இல்லாமல் இந்த வயசுலலாம் வந்து ரெஸ்ட் எடுக்கணும்.
ம்.
ஆனால் கடுமையாக உழைக்கிறது தெரியுது. அவர் வந்து தொடர்ச்சியாக வந்து ஷூட்டிங்கில் போயிட்டுருக்காரு. அடுத்தடுத்து படங்கள் இப்போ அவர் ஓகேன்னா கூட ஒரு நாலு ப்ரொடியூசருக்கு அவர் வந்து
தப்பென்ன சரியென்ன எப்போதும் விளையாடு.
இல்ல coolie படத்துல லோகேஷ் கனகராஜ் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்திட்டாரு அ rajinikanth அப்படின்லாம் பேசப்படுது.
அடப்பாவி என்பார்கள், தப்பாக நினைக்காத.
rajinikanth அவர்களுக்கு வந்து எட்டு, ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடியே கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கு. அத வந்து ஈஸியா நம்ம கடந்து போயிட முடியாது.
எப்பாதே போனாலும் இன்பத்தை தள்ளாத.
இல்ல வயிற்று வலிக்கு போய் தான் இதயத்துல இப்படி ஒரு பிரச்சனையே தெரிஞ்சிருக்கு. இது வந்து லேசான விஷயம் இல்ல. ரத்த குழாய் வந்து இவர் கவனிக்காம இருந்தா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லயே ரத்த குழாய் வெடிப்பு ஏற்பட்டு உயிருக்கே அச்சுறுத்தல் இருக்கும்னு மூத்த மருத்துவரே சொல்றாரு.
இல்லை
சோறுண்டு சுகமுண்டு மது உண்டு மாது உண்டு மனமுண்டு என்றால சொர்க்கத்தில் இடமுண்டு. போடா.
இருக்கவங்க பார்த்துப்பாங்க.
சமீபத்துல ஒரு மேடை நிகழ்ச்சியில தான் அவரை ரொம்ப ஆக்டிவா பார்த்தோம். coolie படத்தோட ஷூட்டிங் இன்னும் பெண்டிங் இருக்கு. டாக்டர்ஸ்லாம் சொல்லும்போது த்ரீ மந்த்ஸ் ரெஸ்ட் வேணும். coolie படத்தோட ஷூட்டிங் தொடங்குமா? படம் முடியுமா? அவர் வருவாரா திரும்ப? விஷயம்.
இல்லை எனக்கு என்னன்னா இது வந்து ஒரு ஒரு ரெண்டு மாதம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அவர் நடிக்காமல் இருந்தாலும் அது அவருடைய கேரக்டர்.
ம்.
அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாருங்க, பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
குடும்பத்தில் வந்து ஒரு மகிழ்ச்சி வந்து எங்கேயோ ஒரு இடத்துல குறையும் போது யாரோ அதுக்கு ஒரு காரணமாயிராங்கன்னா அதுதான் அதனால கூட ஒரு அழுத்தம் இருக்கும். குடும்பத்தில் இருக்கிற தன்னுடைய மகளுடைய அந்த வாழ்க்கையில் இருக்க ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சராசரியாக இருக்கிற அப்பன்களுக்கு இருக்கிற பிரச்சனை தான் அது அவருக்கும் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அது ஒரு காரணமாக இருக்கலாம்.
ம்.
அது ஒரு காரணம். எப்போவுமே ரஜினி அவரை பொறுத்த வரைக்கும் அந்த குடிக்கிற அந்த தண்ணி, நான் சொல்கிறேன், வேறு ஏதாவது தண்ணி போட்டு என்னை இழுத்து விட்டுறாதீங்க.
ம். ம்.
குடிக்கிற தண்ணியில் வந்து எப்பவுமே எப்பவுமே இல்லை, அதுதான் அதுதான் அந்த ரெஸ்ட் ஏதோ ஷூட்டிங்கில் மட்டுமே கிடையாது.
அதெல்லாம் அவர் நிப்பாட்டி பல வருஷம் ஆகுதுன்னு எல்லாருக்கும் தெரியும் சார்.
மேடையில் ஏறி பேசுகிறார் இல்லையா, அதுக்கே அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுத்தார் நல்லது. ஏன்னா அவர் ஏதாவது ஒன்று பேச போய் அதை வேறு ஏதாவது ட்ரோல் பண்ணி அதுவே அவருக்கு ஒரு மன அழுத்தமாயிடுச்சு. அது ரெண்டு சம்பவம் நம்ம பார்த்தோம்.
ஸ்ட்ரெஸ்.
இப்படி ஒரு நெகட்டிவான விமர்சனங்கள் இதெல்லாம் வந்து ஒரு வகையான ஒரு மன அழுத்தம் தான். அதனால் மேடையில் அவர் ஏறாமல் இருந்தாலே நல்லது. அதுதான் முதல்ல அவர் செய்ய வேண்டியது ஒன்று.
ம்.
ரெண்டு கை ரெண்டு காலு போனாலும் பொழைச்சிக்கலாம் சார். இந்த காலு கெட்ட பையன் சார் அவன்.
இந்த சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டம் வந்து நான் எளிதில் எனக்கு கொடுத்துட்டாங்க, நானும் வாங்கிட்டேன். ஆனால் அதை தக்க வச்சுக்கிறதுக்கு நான் போராடுறேன்னு சொன்னார். அவர் சொல்லி பதினஞ்சு வருஷம் ஆச்சு. நான் அவர் வந்து இந்த மரணத்தை பார்த்து பயப்படுற நபர்லாம் கிடையாது.
ம்ஹ்ம்.
ஆனால் யாருமே சொல்லாத ஒரு வார்த்தையை சொன்னார். என்னன்னு கேட்டிங்கன்னா, சாகிற நாள் தெரிஞ்சிருச்சுன்னா வாழக்கூடிய நாள் வந்து நரகமாயிடும்னு சொன்னார்.
இப்போதைய ஸ்டேட்டஸ் என்ன சார் நடிகர் rajinikanth?
முழுமையாக குணமடைஞ்சிட்டாரு, இயல்பாக இருக்கிறாரு, குடும்பத்தினோட பேசுகிறாரு, நண்பரோடு பேசுகிறாரு. அதான் டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார்னு கூட தகவல் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
B B T Cinema நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் rajinikanth அவருடைய உடல்நிலை கொஞ்சம் coolie பட ஷூட்டிங்ல இருக்கும்போது சிறு பிரச்சனை, டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு வந்து அப்பல்லோவில் ட்ரீட்மெண்ட் பார்த்தாரு. ட்ரீட்மெண்ட்டு என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு எல்லா மீடியாலையும் பேசியாச்சு. அவருடைய உடல்நிலை எப்படி இருக்கு, எப்போ டிஸ்சார்ஜ் ஆவார் அப்படிங்கிறத தான் அவருடைய ஃபேன்ஸ் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லக்கூடியது என்ன, coolie பட ஷூட்டிங்க்கு போறதுக்கு நாளாகுமா, இந்த படத்தை முடிப்பாரா அப்படிங்கிற கேள்வி, vettaiyan ஓட அப்டேட் என்ன அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கு. இதை பத்தி தான் நம்ம பேச போறோம். இதற்காக நம்முடன் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் சேகுவேரா ஜெய்சங்கர். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நலமாக இருக்கேன் மேடம்.
ஓகே. இப்போதைய ஸ்டேட்டஸ் என்ன சார் நடிகர் rajinikanth?
அதாவது அவருக்கு ஆஞ்சியோ பொதுவாக சொல்ல மேடம், இதய நோய் சிகிச்சை தான் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதில் முதல் கட்டமாக ஆஞ்சியோன்னு பண்ணுவாங்க.
ம்
ஆஞ்சியோன்றது எதுக்குன்னு தெரியும். இந்த ரத்த நாளங்களில் வந்து சீராக வந்து ரத்த ஓட்டத்துக்காக பண்ணுறது. இது வந்து அடைப்புகள் இதாக இருந்தால் அந்த அடைப்புகள் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்காக ஃப்ளோ, அதுக்காக பண்ணுறது. பிளட் வந்து ஃப்ளோ ஆகிறதுக்கு பண்ணுறது, அவ்வளோதான்.
ஸ்டண்ட் வச்சிருக்காங்க. ம்
அது வந்து ஸ்டென் வைக்கிறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ரத்தத்தை கடத்துறது, ஃப்ளோவாக போகிறதுக்காக கடத்துறது தான், அவ்வளோதான். ஸ்டென் வச்சவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷமாக ஸ்டென் வச்சுட்டு இருக்கவங்களாம் இருக்கிறாங்க, சரிங்களா? கடந்த காலத்தில் பல பேருக்கு அதை வச்சுருக்கிறாங்க. அதனால் வந்து எந்த விதமான இந்த ஊடகங்களில் வந்து வரக்கூடிய மாதிரி இந்த அபாயகரமான அந்த செய்தியெல்லாம் எதுவுமே இல்லை. ரஜினி இப்போது தேவை ரெஸ்ட்டு வேணும், அவ்வளோதானே தவிர முழுமையாக குணமடைஞ்சிட்டாரு, இயல்பாக இருக்கிறாரு, குடும்பத்தினோட பேசுகிறாரு, நண்பரோடு பேசுகிறாரு. வந்து பார்த்தா டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார்னு கூட தகவல் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஓகே. அவருடைய ஐம்பது வருட நண்பரும் மூத்த இருதய நிபுணருமான சொக்கலிங்கம் போய் நேர்ல ரஜினி பார்த்துட்டு வந்து நமக்கு தகவலை கொடுத்தாரு. நான் ரஜினியை பார்த்தேன், ரொம்ப ஆக்டிவா இருக்காரு. இப்படியே எந்திரிச்சு போன போக சொன்னா கூட ஷூட்டிங் நாளைக்கே போயிடுவாரு, அவர் எந்த பிரச்சனையும் இல்லை, நாளைக்கே டிஸ்சார்ஜ் ஆயிடுவாரு அப்படின்னு தான் சொன்னாரு. ஆனா அதோட சேர்த்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏன் இந்த வீக்கம் அந்த ரத்த நாளத்துல, முக்கியமான ரத்த நாளத்துல ஏன் வீக்கம் அப்படின்னா, ஓவர் ஸ்ட்ரெஸ், ரெஸ்ட் இல்லாத உடல் உழைப்பு, இதெல்லாம் தான் காரணம். அவருக்கு ரெஸ்ட் தேவை, அட்லீஸ்ட் ஒன் மந்த்தாவது அவர் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு போயிருக்காரு. vettaiyan தொடர்ந்து அப்படியே கூலிக்கு போயிட்டாரு. இடையில ரெஸ்ட் எடுத்தாரா இல்லையா, ஏன் இவ்வளோ ஸ்ட்ரெஸ், இந்த அளவுக்கான விஷயம் என்ன?
இல்லை இது இல்லை இதய நோய் வந்தாலே அதில் அவதிப்படுறவங்களுக்கு தான் தெரியும்.
ம்
அதில் வந்து எனக்கே அதில் அனுபவம் உண்டு.
ம்
ஒரு மன அழுத்தம் வந்து நீங்கள் வந்து பனி பனி அழுத்தம் காரணமாக மன அழுத்தம் வரும்.
ம்
அதை தாண்டி குடும்பத்தில் சில சிக்கல்கள், பிரச்சனைகள், அதுலேயும் வரும். பொருளாதார பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் அந்த மன அழுத்தம் வரும். ஸோ மன அழுத்தம் வந்து பல வகையில் ஒரு பல வகையான காரணங்கள் இருக்குது மன அழுத்தத்துக்கு. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் தானே பார்க்கணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பணி அழுத்தம், தொடர்ச்சியாக ரெஸ்ட்டே இல்லாமல் இந்த வயசுலலாம் வந்து ரெஸ்ட் எடுக்கணும்.
ம். ம்.
ஆனால் கடுமையாக உழைக்கிறாரு தெரியுது. அவர் வந்து தொடர்ச்சியாக வந்து ஷூட்டிங்கில் போயிட்டுருக்காரு. அடுத்தடுத்த படங்கள் இப்போ அவர் ஓகேன்னா கூட ஒரு நாலு ப்ரொடியூசருக்கு அவருக்கு வந்து கால் ஷீட் கொடுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு டைட் பிஸியில் இருக்கிறார் ஒன்று.
ம்.
அதாண்டி வந்து குடும்பத்தில் வந்து ஒரு மகிழ்ச்சி வந்து எங்கேயோ ஒரு இடத்துல குறையும் போது யாரோ அதுக்கு ஒரு காரணமாயிராங்கன்னா அதனால் அதனால் கூட ஒரு அழுத்தம் இருக்கும்.
ம்.
இந்த ரெண்டு காரணம் தான் ரஜினி அவர்களுக்கு இருக்குமே தவிர மற்றபடி வந்து அவருடைய ரசிகர்கள்கிட்ட அவர் எப்பவும் போல் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ரசிகர்கள் குறையவே இல்லை.
ம்.
இன்றைக்கும் அவர் தான் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாரு. யாரும் போட்டிக்கெலாம் யாருமே கிடையாது.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அவருக்கு அதெல்லாம் ஒரு வகையான மகிழ்ச்சி தான். ஆனால் இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா குடும்பத்தில் இருக்கிற தன்னுடைய மகளுடைய அந்த வாழ்க்கையில் இருக்க ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சராசரியாக இருக்கிற அப்பன்களுக்கு இருக்கிற பிரச்சனை தான் அது, சரிங்களா?
ம். ம்.
அவருக்கும் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அது ஒரு காரணமாக இருக்கலாம், அது ஒரு காரணம்.
ம். இல்ல, coolie படத்துல லோகேஷ் கனகராஜ் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்திட்டார் அ rajinikanth அப்படின்லாம் பேசப்படுது. அ அது எந்த அளவுக்கு உண்மை? மழையில தொடர்ந்து வந்து மழையில நனையிற சீனு, ஃபைட் சீனு அவருக்கு கொஞ்சம் கூட ரெஸ்டே குடுக்கலன்னு ஒரு தகவலும் இருக்கு. இதெல்லாம் உண்மையா?
இல்லை மேடம், எனக்கு அதில் தான் நம்பிக்கை இல்லை மேடம்.
ம்.
ஏன்னா ரஜினி அவர்களை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிஞ்சது தான்.
ம்.
குறிப்பிட்ட காலம் நான் சொல்கிறது ஏறக்குறைய ஒரு ஒரு பத்து வருஷம் கூட இருக்கலாம், சரிங்களா?
ம்.
நீங்கள் அடுத்தடுத்து அவர் நடிக்கிறோம் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து உங்களுக்கு வந்து டூப் தான், சரிங்களா?
ம்.
இது ஒரு ரிஸ்க்கான காட்சிகளில் அதுதான் அதுதான் உண்மையை தவிர இப்போ இது வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து அவர் தான் வந்து வாய்ப்பே கொடுத்தாரு. ஏன்னா வந்து விக்ரம் டூ பார்த்து அவர் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி தான் அவருக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாரு.
ம்.
அது லியோ படத்தை முடித்த உடனே அவர் வந்து கமிட் ஆகிட்டார். அதனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரிலாம் வந்து கஷ்டப்படு, ஆனால் உண்மையிலே வந்து ரிஸ்க்கான காட்சிகள் இருக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் விக்ரம் டூவில் கூட பார்த்தீங்கன்னா கமல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது வசதியாக அவர் செட் பண்ணிட்டாருன்னு கேட்டால் முகமூடி போட்டுக்கிட்டு பைக் ஓட்டுற மாதிரி.
ம். ம்.
அந்த பைக் ஓட்டுறதெல்லாம் நான் கமலாக ஓட்டினாரு, நீங்கள் பார்த்துருப்பீங்க, முகமூடி போட்டு தான்.
ம்.
அது மாதிரி ரஜினி அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டூப் வச்சு தான் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஆனால் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு இரவில் வந்து ஷூட்டிங்கில் போகிறதுன்ற போது கொஞ்சம் அது இரவில் எடுக்கக்கூடிய கா
ம். இன்னொன்னு நம்ம நடிகர் கமல்ஹாசன் அவர்களையும், rajinikanth அவர்களையும் கம்பேர் பண்ணும்போது, அங்க ஹெல்த்த பத்தி யோசிக்கணும். rajinikanth அவர்களுக்கு வந்து எட்டு, ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடியே கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கு. அத வந்து ஈஸியா நம்ம கடந்து போயிட முடியாது. ஒரு உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைனாவே, வாழ்நாள் முழுக்க அவங்க நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கான மருந்து எடுத்துப்பாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து ஈஸியா எல்லாமே இன்ஃபெக்ஷன் ஆகும். அப்படிங்கும்போது தொடர்ந்து மழையில நனையிற சீனு, ஃபைட் சீனு, தண்ணியால இன்ஃபெக்ஷன் விசாகப்பட்டினத்துல அப்படிங்கும்போது, அதுவும் அவருக்கு ஒரு பாதிப்பு தானே!
இல்லை, இது வந்து எப்போவுமே ரஜினி அவரை பொறுத்த வரைக்கும் அந்த குடிக்கிற அந்த தண்ணி, நான் சொல்கிறேன் வேறு ஏதாவது தண்ணி போட்டு என்னை இழுத்து விட்றாதீங்க.
ம். ம்.
குடிக்கிற தண்ணியில் வந்து எப்போவுமே எப்பவுமே இல்லை, அதுதான் அதுதான் ஏன்னா குடிக்கிற தண்ணியில் வந்து அவர் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பாங்க.
அதெல்லாம் அவர் நிப்பாட்டி பல வருஷம் ஆகுதுன்னு எல்லாருக்கும் தெரியும் சார். ம்.
ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு எஜமான் படம் வந்து ஷூட்டிங் அப்போது ஏவிஎம் தான் அதை எடுத்தாங்க.
ம். ம், ம்.
அப்போது வந்து மைசூரில் ஷூட்டிங். அப்போது மைசூரில் அந்த இத்தனைக்கும் அவர் பிறந்த கர்நாடகா ஒரு பூமி தான் வச்சுக்கோங்களேன், அவர் பிறந்து வளர்ந்த பூமி தான்.
ம்.
ஆனால் இருந்தாலும் மைசூரில் ஷூட்டிங் நடக்கும்போது தண்ணி வந்து ஒத்துக்காமல் போயிட போகுதுன்னு சொல்லிட்டு அதுக்காக இங்கேருந்து சென்னையிலேருந்தே வந்து மினரல் வாட்டரே வந்து கொண்டு போனாங்க, லாரியில் கொண்டு போனாங்க.
ம். ம். ஓகே.
அந்த ஏன்னா அவர் குளிக்கிறது குடிக்கிறது எல்லாத்துக்கும் அந்த தண்ணி தான்றதுனால கொண்டு போனாங்க. அந்த தண்ணியை யூஸ் பண்ணவே இல்லை. அது மாதிரி என்ன, ஆனால் இப்போ சமீபத்தில் அவர் ஏதாவது அந்த மாதிரி வந்து இங்கே ஏதாவது வேறு எங்கேயாவது வந்து வேறு வேற்று மாநிலத்தில் போகும்போது ஏதாவது தண்ணி வந்து அவர் எடுத்து, ஆனால் ஒன்று வயிற்று வலின்னு தான் முதல்ல ஆரம்பித்தது தான் வந்து அதுக்கப்புறம்
ம். ம், ம். ஆமா. ஆக்சுவலி இந்த இஷ்யூ வந்து அவருக்கு தெரியவே இல்ல. வயிற்று வலிக்கு போய் தான் இதயத்துல இப்படி ஒரு பிரச்சனையே தெரிஞ்சிருக்கு. இது வந்து லேசான விஷயம் இல்ல. ரத்த குழாய் வந்து இவர் கவனிக்காம இருந்தா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லயே ரத்த குழாய் வெடிப்பு ஏற்பட்டு உயிருக்கே அச்சுறுத்தல் இருக்கும்னு மூத்த மருத்துவரே சொல்றார்.
இல்லை, இது உண்மைதான். நீங்கள் இல்லை இல்லை பொதுவாக இல்லை இல்லை பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற ஏற்கனவே கிட்னி அவருக்கு வந்து மாற்று அறுவை சிகிச்சை பண்ணதுனால பொதுவாக ஒரு செக்கப் அவர் மூணு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு அப்சர்வேஷன் அவர் போயிருக்கணும், போயிருப்பார் கூட நான் நினைக்கிறேன்.
அப்ப கடவுள் கொடுத்த கிஃப்ட் தானே இது அவருக்கு. மாற்று அறுவை சிகிச்சை. ம்.
ஒரு வேளை எப்பவும் வந்து ஒரு ஒரு ஜென்ரலாக அவங்க இவங்களாம் ஒரு பெரிய ஆட்கள் தானே, எப்படியும் வந்து இவங்க வந்து ஒரு ஃபேமிலி செக்கப்னு ஒன்று இருக்கும், டாக்டர் வந்து பண்ணுவாங்க.
ம். ம். ஜெனரேஷன்.
ஒருவேளை அதில் ஏதாவது தவிர்த்துட்டாரா, ஒரு ஷூட்டிங் பிஸின்றதுனால அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டாரான்னு தெரியல.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து அவருக்கு வந்து ரெஸ்ட் இருக்கும்போது டாக்டர்கள் வந்து நல்லா கவனிச்சுப்பாங்க, பார்த்துப்பாங்க, ஃபேமிலி இருக்கவங்க பார்த்துப்பாங்க.
சரி. சமீபத்துல ஒரு மேடை நிகழ்ச்சியில தான் அவரை ரொம்ப ஆக்டிவா பார்த்தோம். coolie படத்தோட ஷூட்டிங் இன்னும் பெண்டிங் இருக்கு. டாக்டர்ஸ்லாம் சொல்லும்போது த்ரீ மந்த்ஸ் ரெஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. coolie படத்தோட ஷூட்டிங் தொடங்குமா? படம் முடியுமா? அவர் வருவாரா திரும்ப நடிப்பதற்கு? இல்ல போதும், நம்ம வந்து உயிர் பயத்தையே காட்டிடுச்சு, அஹ் நம்ம வந்து போதும் இதோட விட்டுறலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு போவாரா அப்படின்னு பல்வேறு பயம், அச்சம் இருக்கும் ஃபேன்ஸ்க்கு. அதுதான் இப்ப என்ன விஷயம்.
இல்லை, எனக்கு என்னென்னா இது வந்து ஒரு ஒரு ரெண்டு மாதம் ரெஸ்ட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அவர் நடிக்காமல் இருந்தாலும் அது அவருடைய கேரக்டர்.
ம்.
அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு, பல பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
இப்போ அவருக்கு இமீடியட்டாக தேவைன்றது முதல்ல நான் coolie படத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ இமீடியட்டாக தேவை ரெஸ்ட்டு தேவை.
ம்.
அந்த ரெஸ்ட்டு ஏதோ ஷூட்டிங்கில் மட்டுமே கிடையாது, இந்த மேடையில் ஏறுறாரு இல்லையா, மேடையில் ஏறி பேசுகிறார் இல்லையா, அதுக்கே அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுத்தால் நல்லது. ஏன்னா அவர் ஏதாவது ஒன்று பேச போய் அதை வேறு ஏதாவது ட்ரோல் பண்ணி அதுவே அவருக்கு ஒரு மன அழுத்தமாயிடுது. அது ரெண்டு சம்பவம் நம்ம பார்த்தோம், மூணு சம்பவம் பார்த்தோம்.
ஸ்ட்ரெஸ்.
காக்கா கழுகுல ஆரம்பித்தது, அதுக்கப்புறம் வந்து வந்து சீனியர் ஜூனியரில் வந்து முடிஞ்சு, அதுக்கப்புறம் இப்போ சகுனியில் வந்து முடிஞ்சு எல்லாம் உருட்டிட்டு இருக்கலாம் இதையே.
அப்பா, மகன். <laughs>
இப்போ அவர் வந்து ஒரு கண்டென்ட் கொடுத்த மாதிரி ஆயிடுது பேசுகிறவங்களுக்கு. எனக்கு வந்து நான் பார்த்த வரைக்கும் கேட்டேன்னா அந்த காக்கா கழுகுலையும் அவர் வந்து குறிப்பிட்டு யாரும் ஒப்பிட்ட மாதிரி தெரியல.
ம்.
அதுக்கு பிறகு வந்து இந்த விஷயத்தில் நான் சொல்கிறேன், இந்த சீனியர் ஜூனியரில் கூட பார்த்தீங்கன்னா அவர் உதயநிதி அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வார்த்தைகள் தான் அவர் சொன்னார்.
ம். ஆமா.
ஆனால் அதை வந்து அவர் மனக்காயம் ஏற்படுத்துகிற மாதிரி தான் வந்து துரைமுருகன் பேச்சு அமைஞ்சது நம்ம பார்த்தோம்.
ம். ம்.
அதை தாண்டி இப்போ அவருக்கு வந்து அதுக்கு மருந்து அவங்களே போட்டாங்கன்னு வச்சுங்களேன். பட் இருந்தாலும்னு கேட்டீங்கன்னா இப்போ இந்த சகுனின்னு ஒரு வார்த்தை சொல்கிறது கேட்டால் அவர் எச்ச அவர் என்ன சொல்கிறாருன்னா, சகுனிகள் நிறைந்த உலகம்னா கெட்டவர்கள் சூழ்ச்சி செய்யக்கூடியவர்கள் நிறைந்த உலகமாக இருக்குன்னு நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கன்றார், அவ்வளோதான்.
ம்.
ஸோ அதை வச்சு வந்து நம்ம உருட்டிட்டு இருக்கிறாங்க பல பேர். அதை தாண்டி பல விஷயங்கள் பேசினார், பணம் வந்து தேவையில்லைன்னு சொன்னார், அது வேற. ஆனால் இந்த சகுனின்னு சொன்னதை வச்சேன்னு கேட்டால் இவர் சகுனின்னு யாரை சொன்னாருன்னு சொல்லிட்டு அதை வச்சு உருட்டுறாங்க. இப்படி ஒரு நெகட்டிவான விமர்சனங்கள் இதெல்லாம் வந்து ஒரு வகையான ஒரு மன அழுத்தம் தான். அதனால் மேடையில் அவர் ஏறாமல் இருந்தாலே நல்லது. அதுதான் முதல்ல அவர் செய்ய வேண்டியது ஒன்று.
ம்.
ரெண்டாவது என்ன, இப்போ நீங்கள் சொன்ன coolie படம் சொன்னீங்கல்ல, coolie படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் வேணால் தள்ளி போகலாம் தவிர அந்த படம் வந்து வெற்றிகரமாக ஷூட்டிங் முடிப்பாங்க. ஆனால் இப்போ ஒரு ரெஸ்ட்டு தேவை தானே, இப்போதைக்கு ரெஸ்ட்டு தேவை, ரெண்டு மாதம் வந்து ரெஸ்ட்டில் இருக்கணும்னு அவருக்கே தெரியும் இந்த காட்சியை இப்படி எடுக்கலாம்னு சொல்லிட்டு.
ம். கண்டிப்பா. ம்.
இவர் இல்லாத காட்சி இப்போ நீங்கள் எல்லாரும் சொல்கிறாங்க அப்போ அந்த ஷூட்டிங் நின்றுமான்னு சொல்லிட்டு. ஒரு பெரிய ஸ்கிரிப்டில் வந்து ஒரு நானூறு ஷாட் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இல்லாத எந்தெந்த ஷாட்லாம் எடுக்கணுமோ அதெல்லாம் எடுத்துருவாங்க. டூப் போட்டு ஏதோ இதெல்லாம் எடுக்கணுமோ அதெல்லாம் எடுத்துருவாங்க. அதனால் வந்து ஒரு பிரேக் பெரிய அளவுலாம் வந்து ஒரு பிரேக்கில் இருக்காது. ஒன்று, ரஜினி அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை தான் நான் சொல்லுவேன் ஸ்ரீவித்யா.
ம்.
ஒரு தடவை சொன்னார் அவர், ரெண்டு வார்த்தையை நான் சொல்கிறேன், இது வந்து பல பேருக்கு தெரியாமல் இருக்கும், அதனால சொல்கிறேன்னு கேட்டேன். இந்த சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டம் வந்து நான் எளிதில் எனக்கு கொடுத்துட்டாங்க, நானும் வாங்கிட்டேன். ஆனால் அதை தக்க வச்சுக்கிறதுக்கு நான் போராடுறேன்னு சொன்னார். அவர் சொல்லி பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ஆனால் அந்த பதினஞ்சு வருஷமாக அவர் தான் சூப்பர் ஸ்டாராக தக்க வைக்கிறார். ஒன்று. இன்னொரு விஷயம் சொன்னார், என்னென்னு கேட்டால், அவர் வந்து இந்த மரணத்தை பார்த்து பயப்படுற நபர்லாம் கிடையாது.
ம்.
ஆனால் யாருமே சொல்லாத ஒரு வார்த்தையை சொன்னார். என்னென்னு கேட்டிங்கன்னா, வாழற சாகிற நாள் தெரிஞ்சிருச்சுன்னா வாழக்கூடிய நாள் வந்து நரகமாயிடும்னு சொன்னார்.
ம்.
இது யாரும் சொல்லாத வார்த்தை. இதெல்லாம் வந்து ரொம்ப ஆழமாக வந்து மரணத்தை பற்றி யோசிக்கிறவங்க, சிந்திக்கிறவங்க, எதிர்த்து போராடுறவங்க சொல்லக்கூடிய வார்த்தை.
சொல்றது.
அதாவது சாகிற நாள் தெரிஞ்சிச்சுன்னா வாழக்கூடிய நாள் வந்து நரகமாயிடும். ஸோ அதனால் இப்போ இருக்கிற நாளை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கன்றது தான் அந்த அர்த்தம் அது அவர் சொன்னது.
ம்.
இது எல்லாருக்கும் பாடம்.
ம்.
அதனால் அவரை பொறுத்த வரைக்கும் என்னை ப என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், அவர் முதல் முதல் அறிமுகமான அந்த அபூர்வ ராகங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ராகத்தோட பேர் அறிமுகமானது ஒரு ராகம் பேர் போடுவாங்க. அந்த ராகத்தோட பேர் டக்குன்னு ஞாபகம் வரல. அந்த ராகத்தோட அர்த்தமே கேட்டால் அபசகுன ராகம் தான் சொல்லுவாங்க. அது பேர் அபசகுனம்.
ம்.
அவர் அறிமுகம் முதல் அறிமுகம் கோட்டு போட்டு வந்து நிற்பார் இல்லையா அபூர்வ ராகங்களில். அப்போ ஒரு ராகத்தோட பேர் போடுவாங்க. எல்லாரும் எல்லா கேரக்டருக்கும் ராகத்தோட பேர் போட்டு தான் அறிமுகம் பண்ணுவார் பாலச்சந்தர். அப்போ வந்து ரஜினி உள்ள நுழையும் போது கேட்டிங்கன்னா அந்த ராகத்தோட பேர் வந்து அந்த ராக எனக்கு உடனே ஞாபகம் வரல இப்போது. அந்த ராகத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அபசகுனம்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் அந்த ராகத்தோட பேர்.
ஓகே.
அப்படி வந்தவர் தான். ஆனால் இன்றைக்கி வந்து அப்படி கிடையாது. அவர் இன்னும் வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே தவறாக கற்பிக்கப்படுது அல்லது ட்ரோல் செய்யப்படுது.
ஓகே.
ஆனால் எல்லாமே அறிவுரை தான். அதை வந்து நம்ம பாசிட்டிவாக நம்ம அதை எடுத்துக்கணும்னு சொன்னால், அதனால் ஒரு இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தது நல்லது தான். ஒரு வழியாக தெரிஞ்சிச்சு அவருக்கு என்னென்னா இந்த என்ன என்ன பிளாக் இருந்திருக்குன்றது அவருக்கு ஒரு காஷன் ஆகிட்டார்.
ம். ம். ம்.
இப்போ விவேக்கெல்லாம் நம்ம எப்படி எழுந்தோம், ஏன்னா அவர் செக் பண்ணிக்கவே இல்லை.
ம்.
ஒரு பீரியாடிக்கல் செக்கப் பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு என்ன இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
ஒன்றுமே தெரியாமல் திடீர்னு தான் அந்த மாதிரி ஆச்சு. அப்போ இவரை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒன்று இவருக்கு உடல் சொன்ன சிம்டம்ஸ் காமிச்சு காப்பாற்றி வந்துட்டாருன்னு தான்.
சிம்ப்டம்ஸ் காட்டி காப்பாத்தி ம்.
அதனால் ஒரு பத்து வயசு குறைஞ்சி வந்திருப்பார்.
ம்.
மீண்டும் வந்து ஷூட்டிங் நடி இந்த vettaiyan படம் ரிலீஸ் இருக்குது, அந்த வெற்றி விழா கொண்டாட்டங்கள்லாம் இருக்குது, அதில் தான் கலந்துப்பார்.
ம். ம்.
எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் எனக்கு வருத்தமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சமூக வலைதளத்தில் வந்து பார்வையாளர் வரணுன்றதுக்காகவே பாசிட்டிவான கருத்துக்கள் வந்து சொல்லும்போது கூட அதை நெகட்டிவான வந்து அந்த தம்ப்லைன் வைக்கிறது ரொம்ப மோசமாக இருக்குது.
என்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆ
இதை வந்து தவிர்க்கணும்.
ஓகே.
சமூக வலைதளம் வந்து அது குறிப்பாக யூடியூப் வந்து தரம் வந்து கொஞ்சம் உயரணும்னா இப்படி ஒரு நெகட்டிவான ஒரு ஒரு மனிதரை வந்து நல்லா இருக்கிற ஒரு மனிதரை அல்லது உயிருக்கு போராடுற மனிதரை அல்லது வந்து வாழ வேண்டிய மனிதரை நம்ம வந்து ஒரு தப்பான ஒரு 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 என்ன ஒரு காட்சியை வச்சு ஒரு பேரை போட்டு தம்ப்லைன் வைக்கிறது நல்லது இல்லைன்னு நான் சொல்கிறேன்.
Negative thumbnail. Okay.